தக்கார் ம சோ விக்டர் அவர்களின் தமிழ் பணி. உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழி சொற்களை ஹீப்ரு, பாபிலோனியன், எகிப்தியன், அரபு, கிரேக்கம், லத்தீன் மற்றும் ஐரோப்பிய மொழிகள், ஆங்கிலம் உட்பட உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் இருப்பதை கண்டறிந்தார். இதுவரை ஐயா முப்பத்தி ஆறாயிரம் பக்கங்களுக்கு மேல் நூற்றி பதினான்கு புத்தகங்களை எழுதியதன் மூலம் மாபெரும் இலக்கிய சாதனையை படைத்துள்ளார். இவற்றில் ஐம்பத்தி இரண்டு புத்தகங்கள் தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் பெரும்பாலானவை தற்போது மின் புத்தகங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் கூட ஆஸ்திரேலியா பழங்குடிகள் பேசும் மொழி தமிழே, அவர்களும் தமிழர்களே என்பதை தனது மொழி ஆய்வுகளின் மூலம் நிறுவினார். இந்த மாபெரும் தமிழ் அறிஞரிடம் உங்கள் குழந்தைகள் சான்றிதழ் பெற உங்கள் குழந்தைகளின் தமிழ் சார்ந்த தனித்திறமைகளை, எடுத்துக்காட்டிற்கு திருக்குறள், பாரதியார், பாரதிதாசன் பாடல்களை வீடியோவாக எடுத்து திரையில் காணும் எண்ணிற்கு அனுப்பவும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வரும் பதினான்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திரையில் காணும் முகவரிக்கு தங்கள் குடும்பத்தோடு வருகை தர வீரத்தமிழர் முன்னணி சார்பாக அழைக்கிறோம்.